All Souls Day, we kneel and pray for every heart that's gone away. In your mercy, Lord, we stay. Grant them rest, eternal day.
இந்த சகல ஆத்துமாக்களின் தினத்தன்று இந்த காலை நேரத்திலே உம்மை தேடி நாங்கள் வந்திருக்கின்றோம். நீர் தாமே எங்களோடு கூட பேசும் ஆண்டவரே. மட்டுமல்லாது இந்த நவம்பர் மாதத்தின் முதல் ஆராதனையாக ஓய்வு நாளிலே இது இருக்கின்றதப்பா. தேவன் தாமே நீர் எங்களோடு கூட இடைபட வேண்டுமாய் நாங்கள் செபிக்கின்றோம் என்று சொல்லி ஆண்டவர்கிட்ட கேளுங்கள். ஆண்டவர் நிச்சயமாக அவர் நம்மோடு கூட அவர் பேசுவார்.
இந்த நல்ல வேளையிலே இயேசுவே உம்மண்டை வந்தோம். உமது பிள்ளைகளாய் நாங்கள் உம்மை தேடியே வந்தோம். எங்களோடு பேசுமே சுவாமி, உமதாவியானவர் கொண்டு. எங்களோடு பேசுமே சுவாமி, உமதாவியானவர் கொண்டு. உம்மை மீட்பராக கண்டு கொள்ள கிருபையை தந்தருளும். உம்மை மீட்பராக கண்டு கொள்ள கிருபையை தந்தருளும்.
ஆம் ஆண்டவரே, இந்த நல்ல நாளிலும் எங்களை உம்முடைய கரத்திலே நாங்கள் கொடுக்கின்றோம் அப்பா. கர்த்தாவே, இந்த சகல ஆத்துமாக்களின் தினத்தன்று நாங்கள் உம்முடைய திருச்சபையாராக இந்த காலை நேரத்திலே இந்த இடத்திலே நாங்கள் கூடியிருக்கின்றோம். தேவன் தாமே நீர் எங்களோடு கூட பேசும். உம்முடைய வார்த்தையினாலே நீர் எங்களை ஆறுதல் படுத்தும், மேன்மைப்படுத்தும், மகிமைப்படுத்தும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே ஜெபிக்கின்றோம் எங்கள் நல்ல பிதா, ஆமென். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் பெயரால் உங்களை நான் இந்த சகல ஆத்துமாக்களின் தினத்தன்று உங்களை வாழ்த்துவதிலே மிகுந்த மகிழ்ச்சி அடைகின்றேன். இந்த நல்ல நாளிலும் கூட விசேஷமாக இது சகல ஆத்துமாக்களின் தினமாய் இருப்பதினாலே இந்த நாளிலே பிரசங்கியின் புஸ்தகம் பன்னிரெண்டாம் அதிகாரம் ஏழாம் வசனத்தை இந்த நாளிலே நாம் தியானிப்போம். மண்ணானது தான் முன்னிருந்த பூமிக்கு திரும்பி என்று சொல்லி அருமையாக இந்த பிரசங்கி இந்த இடத்துல அழகாக அவர் எழுதுகின்றார். மண்ணானது தான் முன்னிருந்த பூமிக்கு திரும்பி. நன்றாக நாம் புரிந்து கொள்ள வேண்டும். ஆதியாகம புஸ்தகத்தில் நாம் பார்க்கின்றோம், ஆண்டவர் நம்மை எப்படி உருவாக்கினார். அவர் உருவாக்கும் பொழுது அழகாக களிமண்ணை எடுத்தார் என்று சொல்லி நாம் பார்க்கின்றோம். மண்ணை எடுக்கின்றார். மண்ணினாலே மனிதனை தன்னை போலவே ஒரு உருவெடுக்கின்றார். ஆக ஆண்டவர் எப்படி இருக்கின்றார்? நம்மை போலதான் இருக்கின்றார். இன்னைக்கு அநேகருடைய கேள்வி, அநேகருடைய காரியங்கள் என்னன்னா, எப்படி இருப்பார் ஆண்டவர்? இன்னைக்கு அநேகர் வெளியில என்ன பண்றாங்க, குரங்கு மாதிரி வச்சுக்கிறாங்க, சிங்கம் மாதிரி வச்சிருக்கிறாங்க. சிலர் வந்து எருமாடை போய் என்ன கடவுள்னு சொல்றாங்க. சிலர் வந்து வேறு என்ன சுரூபங்களை அவர்கள் உண்டாக்கி அதை கடவுள் என்று சொல்லுகின்றார்கள். ஆனால் நம்முடைய வேதத்திலே மிக தெளிவாக ஆண்டவர் என்ன செய்தார்னு சொல்லி போட்டிருக்கு. அவர் மண்ணினாலே தம்முடைய சாயலாகவே உருவாக்கினார் மனிதனை என்று சொல்லி வேதம் திட்டமாய் கூறுகின்றது. ஆக நம்முடைய இந்த உடலானது மண்ணால் செய்யப்பட்டது. நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும். ஒருவேளை சிலது வந்து களிமண்ணு கொஞ்சம் லைட்டா மஞ்சளா இருக்கும், சில களிமண்ணு கொஞ்சம் சிவப்பா இருந்திருக்கலாம், சில களிமண்ணு கருப்பா இருந்திருக்கலாம், சில களிமண்ணு பிரவுனாக இருந்திருக்கலாம். இவ்வளவுதான் வித்தியாசம். ஆனா நாமெல்லாம் யாரு? மண்ணால் செய்யப்பட்டவர்கள். நாமெல்லாம் மண்ணு. சரியான மண்ணாங்கட்டிடா அவன் அப்படின்னு சிலர் திட்டுவதை நம்ம கேட்டிருப்போம் இல்ல? அவங்க சொல்வது நூத்துக்கு நூறு உண்மை.
காரணம் என்ன? தேவன் நம்மை மண்ணால் அவர் உருவாக்கி இருக்கின்றார். ஆனால் உருவாக்கின அந்த தோற்றம் எப்படி? அவருடைய சாயலாகவே அவர் உருவாக்கினார். இதுதான் ஒரு வித்தியாசமான காரியம். இந்த மண்ணிலே ஒரு வித்தியாசமான காரியத்தை தேவன் செய்வதை பார்க்கின்றோம். இந்த பிரசங்கி எழுதும் பொழுது பன்னிரெண்டாம் அதிகாரத்துல ஏழாம் வசனத்துல அவர் என்ன அழகா சொல்றாரு, மண்ணானது தான் முன்னிருந்த பூமிக்கு திரும்பி என்று சொல்லி அவர் எழுதுகின்றார். இந்த மண் எங்க போகுது? மறுபடியும் பூமிக்கு திரும்புகின்றது. ஆகவேதான் கல்லறை தோட்டத்திலே இந்த மண்ணான இந்த சரீரத்தை புதைக்கும் பொழுது அங்கு போதகர்கள் நாங்கள் சொல்கின்ற காரியம் என்னவென்றால், இதை மண்ணுக்கு மண்ணாகவும் சாம்பலுக்கு சாம்பலாகவும் ஒப்பு கொடுக்கின்றேன் என்று சொல்லி நாங்கள் கடைசியாக நாங்கள் ஜெபிப்போம். மண்ணுக்கு மண்ணாக ஒப்பு கொடுக்கின்ற நிலைமை. நம்முடைய வாழ்வானது நம்முடைய சரீரத்தில இந்த உலகத்தில் நாம் இருக்கின்ற வாழ்வு என்பது ஒரு நிரந்தரமான வாழ்வே அல்ல. ஏதோ சில காலங்கள் நாம் இருக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை. சிலருக்கு எழுபது, சிலருக்கு எண்பது, சிலருக்கு தொண்ணூறு, சிலருக்கு நூத்தி இருபது, சிலருக்கு வெறும் நாற்பது, சிலர் இருபது, சிலர் பத்து. யாருக்கு எத்தனை காலங்கள் இருக்கு என்று சொல்லி நமக்கு தெரியாது. ஆனால் இவைகள் எல்லாம் அருமையான சங்கீதக்காரன் எழுதும் என்ன எழுதுகின்றார்? நான் என் தாயின் கருவாய் இருக்கும் பொழுது தேவன் தம் புத்தகத்திலே எழுதி வைத்து விட்டார். ஆண்டவர் ஒவ்வொருவருக்கும் இந்த உலகத்திலே எத்தனை காலங்கள் வாழ வேண்டும் என்பதை தம்முடைய புத்தகத்திலே நம் தாயின் கருவாய் இருக்கும் பொழுதே, நம் தாய் வயிற்றுக்குள்ளே கருவிலே நாம் வளரும் போதே தேவன் என்ன செய்கின்றார்? நம்மை குறித்து அவர் எல்லாவற்றையும் தம்முடைய புத்தகத்திலே எழுதி வைக்கின்றார். ஆக இந்த மண்ணான சரீரமானது திரும்ப எங்க சென்றுதான் ஆகணும்? பூமிக்கு சென்றுதான் ஆக வேண்டும். அதை தான் இங்க அழகாக அவர் எழுதுகின்றார். மண்ணானது தான் முன்னிருந்த பூமிக்கு திரும்பி என்று சொல்லி அவர் சொல்லுகின்றார். அவர் சரீரம் என்று குறிப்பிடவில்லை. இந்த சரீரத்தை அவர் சொல்லும் பொழுது மண் என்று அவர் சொல்லுகின்றார். என்னது இது? மண். இதை மண் என்று சொல்லுகின்றார். ஆனா அந்த மண்ணுக்கு நம்ம நிறைய பேர்லாம் வச்சிருக்கிறோம்ல. என் பேரு சாமுவேல், உங்க பேரு ஒண்ணு ஒண்ணு. இந்த மண்ணுக்கு வெவ்வேறு பேர்கள் இருக்கின்றன. ஆனால் இது என்னது? மண்ணு தான், அவ்வளவுதான், வெறும் மண்ணு. இது எங்கதான் போக போகுது? பூமிக்கு தான் போகுது. மறுபடியும் முடிஞ்சு போச்சு. நல்லா சிந்திச்சு பாருங்க.
அதான் ஒரு பாடக ஒரு கவிஞன் ஒண்ணு எழுதணும். ஆடிய ஆட்டம் என்ன, தேடிய செல்வம் என்ன, எல்லாம் எங்கதான் போகுது, கடைசியில மண்ணுக்கு தாண்டா போகுது, பிரயோஜனம் இல்லை. அதான் இன்னொருத்தன் எழுதுறான், வீடு வரை உறவு, வீதி வரை மனைவி, காடு வரை பிள்ளை, கடைசி வரை யாரோ. முடிஞ்சு போச்சு. நீ இத்தனை காலம் நீ வாழ்ந்துதான் என்ன பயன்? எங்கதான் போக போற? இந்த மண் எங்கதான் போக போகுது? பூமிக்கு தான் மறுபடியும் போகும். இதுக்காக நம்ம பண்ற காரியங்கள் இருக்கு பத்தியா? ஐயோ ஐயோ, திரும்பி போதான் போகுது பூமிக்கு. ஆனா அந்த இருக்கிற காலத்துக்குள்ள ஐயோ ஐயோ ஐயோ. இப்படி வெளியில இருக்கிறவன் சினிமாக்காரன் அழகா என்ன பண்றான், இந்த மண்ணை குறித்து மிக அழகாக தெளிவாக புரிந்து வைத்து அவை பாடலாக எழுதுகின்றான். ஆண்டவரை தேடி நாம் வந்து கொண்டிருக்கின்றோம். ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் நிறைய கூட்டங்களுக்கு போகின்றோம், ஜெபிக்கின்றோம், எல்லாம் செய்கின்றோம். ஆனா நமக்கு தான் என்னன்னு தெரியல, இது மண்ணு நமக்கு தெரியாம இருக்குது, இது கொஞ்ச நாள் தான் இருக்கு என்பதை நாம் புரியாமல் அறியாமல் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். இதுதான் இந்த அருமையான பிரசங்கி அழகாக எழுதும் போது எழுதுகின்றார். மண்ணானது தான் முன்னிருந்த பூமிக்கு திரும்பி ஆவி தன்னை தந்த தேவனிடத்திற்கு மறுபடியும் போக போகின்றது என்று சொல்லி அவர் சொல்லுகின்றார். போகாதற்கு முன்னும் அவரை உன் வாலிப பிரயாத்திலே நினை என்று சொல்லுகின்றார். இந்த உன்னுடைய ஆவி எங்கதான் போக போகுது? ஆண்டவர் தான் அந்த ஜீவனை கொடுத்தார். ஆதியாகமத்துல மறுபடியும் நாம் பார்க்கும் பொழுது மண்ணால அழகாக தம்முடைய சாயலாகவே மனிதனை உருவாக்கி அவர் என்ன செய்யறாரா, அந்த நாசியில, நாசின்றது என்னது? நாசின்றது என்னது? மூக்கு. இந்த மூக்கில் என்ன பண்றார் ஆண்டவர்? தம்முடைய ஜீவனை ஊதுகின்றார். எனக்கு நல்லா ஞாபகம் வருது, எங்க அம்மா என்ன பண்ணுவாங்க, எனக்கு சளி பிடிச்சிருச்சுன்னா இந்த விரலை வாய்க்குள்ள விடுவாங்க, என்ன மூக்குல ஊதுவாங்க. என்ன ஆகும் தெரியுமா? சளியெல்லாம் வெளியே வந்து, சளியெல்லாம் வெளியே வந்து. இதெல்லாம் யாரும் பண்றது இல்லை இப்போ. ஐயோ என் பிள்ளைக்கு சளி பிடிச்சிருச்சுன்னு உடனே டாக்டர்கிட்ட கூட்டி போய் ஒரு ஊசி. ஏ அது மண்ணுப்பா, இந்த மண்ணை நீ எப்படி பயன்படுத்த போற, பண்படுத்த போற. அதனால ஆண்டவர் சொன்னார், இதை பண்படுத்தவும் இதை உருவாக்கவும் இது பெருகவும் நான் உன்னை ஆசீர்வதிக்கிறேன் அப்படின்னு ஆண்டவர் ஆசீர்வதிச்சிருக்கிறாரு.
நாம இதை பெருக செய்யறதே கிடையாது. ஒரு ஒரு குடும்பத்துக்கு ஒண்ணுதான் அப்படின்னு அரசாங்கம் சொல்றான். ஆண்டவர் என்ன சொன்னாரு? ஏய் பலுகி பெருகடான்ற இந்த பூமியை என்ன சொன்னாரு? நிரப்புங்கள், பூமியை நிரப்புங்கள்பா, பலுகி பெருகி பூமியை நிரப்புங்க. ஏன் ஒன்னே ஒன்னே கண்ணே கண்ணுன்னு வச்சிருக்கிற? பூமியை நிரப்புப்பா அப்படின்னு ஆண்டவர் ஆசீர்வதிச்சிருக்கிறார். ஆக நாசிலே தேவன் ஜீவனை ஊதினார். ஆக நமக்கு என்ன ஆகுது? மனிதன்
ஜீவாத்மாவானான்.
ஜீவ ஆத்துமாவானான் என்று வேதம் கூறுகின்றது. ஆக மண்ணால உருவாக்கப்பட்ட மனுஷன் தேவனுடைய ஜீவனை பெற்றுக்கொண்ட பொழுது அவன் ஜீவ ஆத்துமாவாக மாறுகின்றான். அதான் இங்க அவர் எழுதுகின்றாரு, இந்த ஆவி தன்னை தந்த தேவனிடத்திற்கு போக போதுபா, அதுக்கு முன்னாடியே உன் வாலிப பிரயாத்திலே நீ அவரை நினை, நீ அவரை மட்டும் நினைச்சு பாரு. எப்படியும் உன் ஆவி எங்க போக போகுது? யார் உனக்கு அந்த ஆவியை கொடுத்தாரோ அவருடைய கரங்களில் இந்த ஆவி போய் சேர போகுது. இந்த மண் எங்க போக போகுது? பூமிக்கு போக போகுது. இந்த ஆவி எங்க போக போகுது? அவருடைய கரத்துக்கு போக போகுது. ஆக நாம செய்ய வேண்டியது என்ன? அவரை நாம் நினைக்க வேண்டும். அதுதான் சகல ஆத்துமாக்களின் தினம். தேவன் நமக்கு தந்த இந்த ஆத்துமா ஒரு ஜீவ ஆத்மாவாக இருக்கின்றது. இதை நினைவு கூறும் நாள் இந்த நாள். இந்த ஆத்மா எங்க போக போகுது? தேவனுடைய கரங்களிலே போய் சேர போகின்றது. இதோ நாம் அழகுபடுத்தி வைத்திருக்கின்றமே இந்த மண்ணு எங்க போக போகுது? எங்க போக போகுது? பூமிக்கு போக போகின்றது. அதனாலதான் அருமையான பவுல் ஒன்னு கொரிந்தியரின் புஸ்தகம் மூன்றாம் அதிகாரம் பத்தாம் வசனத்தை எடுத்தவங்க வாசிங்க. ஒன்னு கொரிந்தியரின் புஸ்தகம் மூன்றாம் அதிகாரம் பத்தாம் வசனத்தை எடுத்தவங்க வாசிங்க.
எனக்கு அளிக்கப்பட்ட தேவ கிருபையின்படியே புத்தியுள்ள சிற்பாசாரியைப் போல அஸ்திபாரம் போட்டேன்.
ம் ம் ம்
வேறொருவன் அதின்மேல் கட்டுகிறான். அவனவன் தான் அதின்மேல் இன்னவிதமாய் கட்டுகிறான் என்று பார்க்க கடவன்.
ம் வாசிங்க.
பத்து, அவ்வளவுதான்.
ஆ பதினொன்னு வாசிங்க.
போடப்பட்டிருக்கிற அஸ்திபாரமாகிய இயேசு கிறிஸ்துவை அல்லாமல் வேறே அஸ்திபாரத்தை போட ஒருவனாலும் கூடாது.
ம் ம்
ஒருவன் அந்த அஸ்திபாரத்தின் மேல் பொன், வெள்ளி, விலையேற பெற்ற கல், மரம், புல், வைக்கோல் ஆகிய இவைகளை கட்டினால் அவனவனுடைய வேலைப்பாடு வெளியாகும்.
ம் ம்
நாளானது அதை விளங்க பண்ணும். ஏனெனில் அது அக்கினியினாலே வெளிப்படுத்தப்படும். அவனவனுடைய வேலைப்பாடு எத்தன்மை உள்ளதென்று அக்கினி அக்கினியானது பரிசோதிக்கும்.
ஆ போதும். இங்க பாருங்க, என்ன அழகாக அவர் சொல்லுகின்றார். ஒன்னு கொரிந்தியரின் புஸ்தகம் மூன்றாம் அதிகாரம் பன்னிரெண்டாம் வசனத்துல அழகாக பரிசுத்த பவுல் அவர் எழுதுகின்றார், ஒருவன் அந்த அஸ்திபாரத்தின் மேல் பொன், வெள்ளி, விலையேறப்பெற்ற கல், மரம், புல், வைக்கோல் ஆகிய இவைகளை கட்டினால் அப்படின்னு எழுதுகின்றார். எதை மேல? எந்த அஸ்திபாரத்தின் மேல? இந்த மண்ணு அஸ்திபாரம் இருக்குல்ல, இந்த மண்ணு, இந்த மண்ணு மேல என்ன பண்றான்னா, முதல்ல என்ன பண்றான்? அந்த அஸ்திபாரத்தின் மேல என்ன போடுறான்? பொண்ணை போடுறான். இல்ல, இன்னைக்கு வந்து ஒரு லட்சம் ரூபாய், அதை பற்றி எங்களுக்கு கவலை இல்லைங்க, அதை வாங்கினாதான் எங்களுக்கு நிம்மதி. விளங்குதா? அஸ்திபாரம் எது மேல போடுறான்? இந்த மண்ணு மேல போடுறான். எவ்விதமான அஸ்திபாரத்தை போடுறான்? பொண்ணை போடுறான். ஒரு லட்சம் ரூபாய் இன்னைக்கு சீட்டை போட்டாவது கடனை பண்ணியாவது எப்படியாவது என்ன பண்ணு, ஒரு சவர நகையாவது வாங்கினாதான். அங்க கடைக்குள்ள போனோம்னு என்ன ஆகும்? அது மூணு சவரமா மாறிடும். இங்கிருந்து போகும்போது ஒரு சவரனா வாங்கதான் போவோம். கடைக்குள்ள போனோடனே அது மூணு சவரமா எப்படியாவது கடன் பட்டாவது அதை வாங்குடா. எதுக்கு? இந்த மண் பூமிக்கு போது இல்ல, இந்த மண்ணுக்கு போடுறதுக்கு. அடுத்தது பாக்குறோம் வெள்ளி. எல்லாரும் வெள்ளி போட்டிருப்பீங்கன்னு நினைக்கிறேன் காலில். இல்ல, அந்த வெள்ளி கொலுசை போட்டாதான் அதான் அந்த கொலுசு என்ன பண்ண, நடக்கும் போது செல் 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 சத்தம் கேட்கணும். அந்த சத்தம் கேட்டாதான். இவ்வளவு எதுக்கு? மண்ணாகி அஸ்திபாரத்துக்கு. விளங்குதா? இந்த மண் எங்க போக போகுது? பூமிக்கு போக போகுது. ஆனா அதுக்கு என்ன செலவு? பொன்னால செய்யப்பட்ட ஆபரணங்கள், வெள்ளியால் செய்யப்பட்ட ஆபரணங்கள். அடுத்தது என்ன சொல்றாரு? விலையேற பெற்ற கல். முத்து வாங்கட்டா, பவளம் வாங்கட்டா, அதை வாங்கி அந்த செயின்ல அதை போட்டாதான் அழகா இருக்கும். அந்த முத்து மாலைத்தான் அழகு, அதை வாங்கினாத்தான் இந்த மண்ணுக்கு அழகு. எதுக்கு அழகு? எங்க போக போகுது இந்த மண்ணு? பூமிக்கு போக போகுது. பூமிக்கு போக போற இந்த மண்ணுக்கு இவ்வளவு நீ செலவு பண்ற. ஆனா உன் ஆவியானது, உன் ஆத்மாவானது தேவனுடைய கரத்துக்கு போக போகுது. அதுக்காக நீ என்ன செலவு பண்ண? ஒன்பது மணிக்கு ஆராதனை, ஒன்பதரைக்கு போனா போதும். என்ன இப்போ ஆனா இந்த தங்க நகை வைக்கும் போது வருஷத்துல ஒரு நாள் ஒண்ணு விற்கிறானே, அது என்ன பேர்? அது ஒரு நாள் ஒரு சிறப்பு தினம் விற்கிறானே, ஒரு சிறப்பு தினம் விற்பானே, என்னது?
அட்சய
அச்சி அச்சி பார்த்தானா?
அக்ஷய அக்ஷய
என்னது? அச்சிய தீர்த்த. அந்த அச்சிய தீர்த்த அன்னைக்கு ஓடிடுறான் போய் இன்னைக்கு தங்கம் வாங்கினா தாண்டா அத ராசி. ஆனா ஆலயத்துக்கு வரணும் மட்டும், இந்த ஆன்மாவை நம்ம சீர்படுத்துவதற்காக ஆலயத்துக்கு வரணும் மட்டும் கஷ்டம். சிந்திச்சு பார்க்கணும். இவ்வளவோ நீ போட்டு இந்த மண்ணு மேல போட்டு இந்த மண்ணு எங்கதான் போக போகுது? பூமிக்கு போக போகின்றது. இந்த பூமிக்கு போகின்ற இந்த மண்ணுக்கு இவ்வளவு ஆபரணங்கள், விலையேற பெற்ற ஆபரணங்கள், இவ்வளவு அஸ்திபாரங்கள், இதை நீ செய்யற. ஆனா உன்னுடைய ஆன்மா ஆண்டவருடைய கரங்கள்ல போக போது அதுக்கு நீ என்ன செய்த? இததான் பவுல் எழுதுறார். நான் எழுதல, நான் சொல்லல, பவுல் சொல்றாரு. சொல்லிட்டு என்ன சொல்றாரு? மரம், புல், வைக்கோல் ஆகிய இவைகளை கட்டினார். படுக்கும் போது எப்படிதான் படுக்கணும்? இந்த மண்ணை எதெல்லாம் படுக்க வைக்கணும்? நல்ல மெத்த, நல்லா அப்படியே புல்லால அப்படியே பஞ்சு மாதிரி இருக்கணுங்க. படுத்தா அப்படியே பஞ்சு மெத்தையில படுக்கணும். ஆனா கடைசியில எங்க போகுது? அந்த இறக்கும் போது பார்க்கணுமே, அந்த பூமிக்குள்ள இறக்கும் போது இந்த மண்ணை பார்க்கணுமே. அங்க கல் இருக்கும், முள் இருக்கும், எல்லாத்தையும் டைன்னு இறக்கிடுவான். முடிஞ்சு போச்சு கதை. அப்புறம் தூக்கி மண்ணை அள்ளி போடு, தூக்கி போடு அந்த மண்ணை. இதுக்கு இவ்வளவு அழகுபடுத்தி எல்லாம் செய்தாதான் நல்லது. அதனாலதான் பிரசங்கி என்ன அழகா எழுதுறான், இந்த மண்ணு பூமிக்கு போக போகுதுப்பா, ஆனா உன்னுடைய ஆவி ஆண்டவருடைய கரத்துல போய் சேரணும். அதனால நீ வாலிபனா இருக்கும் பொழுது அவரை நினைத்து பார். இல்லைங்க, வயசான பிற்பாடு நான் ஆண்டவரை ஏற்றுக்கொள்றேன், வயசான பிற்பாடு ஆண்டவரை தேடுறேன். அடுத்த நிமிஷம் நம்ம இருக்க போறோமோ இல்லையா நமக்கு தெரியாது. நம்ம எல்லாம் ஆலயத்துல உட்கார்ந்து இருக்கிறோம் சந்தோஷமா. திடீர்னு ஏதோ ஒரு பூமி அதிர்ச்சி வந்துச்சுங்க, டமான்னு எல்லாம் விழுந்துச்சுங்க மேல, முடிஞ்சு போச்சு கதை. இல்ல முடிஞ்சு போச்சு. உள்ள வந்தவங்க யாரும் வெளியே, முடிஞ்சு போச்சு கதை. என்ன நடக்குமோ நமக்கு தெரியாது. ஆனா இந்த மண்ணுக்கு நாம கொடுக்கின்ற ஒரு அந்தஸ்து, நான் யார் தெரியுமா, நான் என்ன படிச்சிருக்கிறேன்னு தெரியுமா, ஓ என் குடும்பம் என்ன குடும்பம் தெரியுமா, எல்லாம் ரைட் சார், எல்லாம் ஓகே சார். கடைசியில் எங்க தான் போக போற? ஆறடி நிலமே சொந்தமாடா அப்படின்னு இன்னொருத்தன் பாடிட்டான். முடிஞ்சு போச்சு.
சொந்தமா இல்ல அந்த மேல வந்துருவாங்க.
எது
அதுவும் இப்ப சொந்தம் இல்லைன்றாங்க.
அந்த நல்லா கரெக்டா சொன்னாங்க. இந்த ஆறடி நிலமும் இப்ப சொந்தம் இல்லை நமக்கு, முடிஞ்சு போச்சு.
இல்ல.
கல்லறை கிடையாதுங்க. கல்லறை அதாவது நீங்க செத்தா கூட உங்களை புதைக்கிறதுக்கு என்ன இல்லை, கல்லறை இல்லை.
கல்லறை.
அந்த ஆறடி இடம் கூட சொந்தம் இல்லை அப்படின்றாங்க. கரெக்டா சொன்னாங்க. ஆக இந்த சகல ஆத்துமாக்களின் தினத்தன்று நாம் பிரத்யேகமாக நினைக்க வேண்டிய காரியம் என்ன? இந்த மண்ணுக்கு நாம் கொடுக்கின்ற ஒவ்வொரு காரியத்தை காட்டிலும் நம்முடைய ஆன்மாவுக்கு நாம் கொடுப்போமே ஆனால் ஆண்டவரை நாம் தரிசிப்போம், ஆண்டவரை நாம் தேடுவோம், ஆண்டவரிடத்துக்கு முதலிடம் நாம் கொடுப்போம், ஆண்டவர் தான் எல்லாம் என்று சொல்லி நாம் நினைப்போம். நம் வாழ்விலே நல்ல மகிழ்ச்சி சமாதானம் இருக்கின்ற காலங்களிலே நிச்சயமாக கிடைக்கும். நகை வாங்கிட்டு இப்ப என்ன பண்ண முடியல, ரோட்ல போட்டுட்டு போக முடியல. கால் சவரன் என்னது கம்மல் அப்படி ஒரு இழு இழுத்தா அவன் கைக்கு இருபத்தஞ்சாயிரம் முடிஞ்சு போச்சு மேட்டர். இன்னைக்கு நிலைமை ஒரே இழு இருபத்தஞ்சாயிரம் அவன் கைக்கு. நீ ஐயா ஐயான்னு கத்தின்னு இருக்க வேண்டியதுதான், அவன் போயிடுவான். ஆக நீ கஷ்டப்பட்டு உன் பணத்தெல்லாம் அதுல கொண்டு போய் போட்டாலும் வேஸ்ட். அதுக்காக இப்ப நிறைய கடைகள் வந்துச்சு, டூப்ளிகேட் கடைகள், அப்படியே தங்கம் போல இருக்கிற கடைகள். அதை வாங்கிட்டு எல்லாரும் போறாங்க.
பணக்காரங்கெல்லாம் தங்க நகை வாங்க, இல்லாதவங்க டவுரி
நீ என்னத்த போட்டாலும் எங்கதான் போக போற? அந்த மண்ணுக்கு தான் போக போற, அந்த பூமிக்கு தான் போக போற, மண்ணுக்கு தான் போட்டுட்டு இருக்கிற. இதுல சிலர் இப்படிதான் வேற பண்ணுவாங்க. நானு முடி வெட்டுறதுக்காக நான் போவேன், முடி அலங்காரம் கடைக்கு நான் போவேன், அலங்கார கடையில முடி வெட்டுற கடைக்கு போவேன். அவன் முடி வெட்டுறதுக்கு முன்னாடி கேட்பான், சார் இன்னைக்கு நல்ல ஃப்ரூட் போட்டு அழகா உங்க நல்லா முகத்துக்கு என்ன போடுறேன், என்னது
Fruit massage. Fruit massage.
Fruit massage, fruit massage பண்றேன் சார் முகத்துக்கு, நல்லா நல்லா இருக்கும் சார். நான் உன்ட்ட சொல்லுவேன், தம்பி என்னத்தை போட்டாலும் எங்க தான் போக போகுது, பூமிக்கு தாண்டா போக போகுது.
மண்ணு
இப்ப இது போடுறதுக்கு எவ்வளோடான்னு கேட்டா ஐநூறு ரூபாய் கொடுத்தா போதும் சார். எவ்வளோ? ஐநூறு ரூபாய் கொடுத்தா போதும் சார். போதுமா அவருக்கு? ஐநூறு ரூபாய் போதுமா? ஆக இந்த ஃபேஷியலுக்காக அதுவும் மண்ணு தான். நீ என்ன பண்ணாலும் சரி, நம்ம ஊரை பொறுத்த வரைக்கும் நீ வெயில்ல போன உடனே எல்லாமே என்ன ஆயிரும், போச்சு, எல்லாம் காலி.
எல்லாம் மண்ணு தான். வேர்க்கு
ஆக மண்ணுக்கு போறது குறித்து நம்ம இவ்வளவு முக்கியத்துவம் கொடுத்து எல்லாவற்றையும் செய்கின்றோமே தவிர நம்முடைய ஆன்மாவிற்காக எவ்வளவு நேரம் செலவு பண்றோம், அதுக்காக நம்ம என்ன செலவு பண்ணியிருக்கிறோம், அதை நம்ம சிந்திச்சு பார்க்கணும். ஆண்டவருடைய கரத்துல போய் நம்முடைய ஆன்மா போய் சேர போகுது. ஆக ஆண்டவரை நினைத்து எல்லாவற்றையும் நாம் செயலாக்க வேண்டும். அதை தான் பரிசுத்த பவுல் அழகாக சொல்லுகின்றார். அதுதான் அருமையான பிரசங்கியும் அதை தான் நம்மிடத்துல அவர் வற்புறுத்துகின்றார். ஆகவே இந்த நாள் மண்ணுக்கு திரும்பும் நாள். இத உலக அனைத்திலும் இதை கொண்டாடுகின்றார்கள். ஆகவே மண்ணுக்கு திரும்பும் நாளிலே உன் ஆன்மா ஆண்டவருடைய கரங்களை போய் சேர வேண்டும் என்ற நம்பிக்கையோடு உன் ஆன்மாவிற்காக கவலைப்பட்டு உன் ஆன்மா எல்லாவற்றிலும் வாழ்ந்து சுகமாயிருக்க வேண்டும் என்று விரும்புகின்ற ஆண்டவர், அதே வண்ணமாக நாமும் நம் ஆன்மாவை சுகமாய் வைத்திருப்பதற்கு வேண்டிய நன்மையான காரியங்களை செய்ய தேவன் தாமே நமக்கு உதவி செய்வாராக. கண்களை மூடி நாம் ஜெபம் செய்வோம். அன்பும் இரக்கமுள்ள ஆண்டவரே, இந்த நல்ல நாளிலும் கூட நீர் கற்றுத்தந்த இந்த அருமையான பாடங்களுக்காக உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். தொடர்ந்து ஆண்டவரே, உண்மையாகவே எங்கள் வாழ்விலே நன்மையான காரியத்தை, விசேஷமாக மண்ணான காரியத்திற்கு நாங்கள் முதலிடம் கொடுக்காதபடிக்கு எங்களுடைய ஆன்மாவிற்கு முதலிடம் கொடுத்து அந்த ஆன்மாவுடைய கரங்களை வந்து சேரும் பொழுது ஒரு பரிசுத்தமான ஆன்மாவாக அது சேரும்படியாக எங்களை நாங்கள் தற்காத்து எங்கள் வாழ்வில எல்லாவற்றையும் நாங்கள் செயல்படுத்த எங்கள் தேவன் தாமே நீர் கிருபை பாராட்ட வேண்டுமாய் ஜெபிக்கின்றோம். இந்த சகல ஆத்துமாக்கள் தினத்தன்று இந்த அருமையான வார்த்தைகளை கேட்க நீர் உதவி செய்தீரே, உமக்கு கோடான கோடி ஸ்தோத்திரம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே ஜெபிக்கின்றோம் எங்கள் நல்ல பிதாவே, ஆமென். நமது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் பிதாவாகிய தேவனுடைய அன்பும் பரிசுத்த ஆவியின் ஐக்கியமும் சமாதானமும் இந்த சகல ஆத்துமாக்களின் தினத்தன்றும் எங்களோடும் என்றென்றும் இருப்பீராக. ஆமென். சேர்ந்து சொல்லுவோம். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே அவருடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களை மறவாதே. ஆமென்.